நரிக்கும் காகத்துக்கும் ஒரு நாள் சண்டை வந்துச்சாம். காகத்தை எப்படி பழி வாங்குறது அப்படின்னு நரி யோசிச்சுதான். ஒரு நாள் வேப்ப மரத்துக்கு அடியில் இருக்க வேப்பம்பழங்களை சாப்பிட்றதுக்கு காகம் வந்துச்சாம். புதருக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்த நரி காக்காவை பிடிச்சிருச்சான். என்னை நீ அன்னைக்கு முட்டாள்னு சொன்னல, உன்னை இப்போ நான் என்ன பண்ணுறேன் பார். உன்னை நெருப்புல தூக்கி போடவா, தண்ணியில மூழ்கடிச்சே சாகடிக்கட்டுமா, இல்லை கல்லில் கட்டி மலை உச்சியில இருந்து கீழே தள்ளி விடட்டுமா அப்படின்னு நரி கேட்டுச்சான். காகம் எப்படியாவது தப்பிக்கணுமே அப்படின்னு, எனக்கு நீ எந்த தண்டனையை வேணும்னாலும் கொடு, ஆனால் அந்த கொடிய தண்டனையை கொடுக்காத அப்படின்னு சொல்லிச்சான். கொடிய தண்டனையா? எனக்கு அதை என்னன்னு சொல்றியா? உனக்கு நான் அந்த தண்டனையை தரமாட்டேன் அப்படின்னு நரி சொல்லிச்சான். அந்த மலை உச்சிக்கு என்னை தூக்கிட்டு போகாத, அங்கே இருந்து என்னை கடல்ல தூக்கி போடாத, அந்த உயரத்துல இருந்து நான் விழும்போதே துடி துடிச்சு இறந்துடுவேன் அப்படின்னு காகம் சொல்லிச்சான். சிரிச்சுக்கிட்டே நரி, உனக்கு நான் அந்த தண்டனையை தான் கொடுப்பேன் அப்படின்னு காகத்தை கடல்ல தூக்கி வீசிச்சான். பறந்துக்கிட்டே காகம், உன்னை நான் முட்டாள்னு சொல்லும்போது கோவப்பட்டியே, இப்போ நீ முட்டாளுன்றதை நீயே நிரூபிச்சிட்டியே அப்படின்னு சொல்லி பறந்து போச்சான்.